Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் விமானப்படையில் அக்னிவீர் வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். இந்த வேலைக்கு 10th +2 டிப்ளமோ தகுதி இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ குறைந்தபட்ச தகுதிக்கு ஒரு சூப்பரான வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு பிற தகுதிகள் என்னென்ன கேட்டிருக்காங்க, இந்த தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றின வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அக்னிவீர் வாயு அப்படின்ற பதவிக்கான நோட்டிஃபிகேஷன். ஸோ இதில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்களை நம்ம பார்க்கலாம். ஸோ ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் அதற்கான தேதி, ஆரம்ப தேதி 7 ஜனவரி 2025 27 ஜனவரி 2025 அன்றைக்கு தான் கடைசி தினம். ஸோ 7ஆம் தேதி ஜனவரி மாதத்துலேருந்து 7ஆம் தேதி 27ஆம் தேதி ஜனவரி 2025. ஸோ இதற்கு இந்த தேதி உட்பட அதற்கு இடைப்பட்ட தேதியில் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். ஸோ இதற்கான eligibility, date of birth block. So எந்த தேதிக்கு உட்பட்டு பிறந்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. 1 ஜனவரி 2005 1 ஜூலை 2008 இந்த இரு தேதிகள் உட்பட இதற்கு இடைப்பட்ட தேதியில் பிறந்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். So upper age limit as on date of enrolment should be 21 years. So அதிகபட்ச வயது வந்து 21 வயது வரைக்கும் தான் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். So marital status and pregnancy. So இந்த வேலைக்கு வந்து unmarried male and female, so திருமணமாகாத ஆண்கள் பெண்கள் அவங்ககிட்ட இருந்து தான் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஸோ இது ரொம்ப முக்கியமான கண்டிஷன். ஸோ இந்த வேலைக்கான கல்வி தகுதி பார்க்கலாம். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், சயின்ஸ் சப்ஜெக்ட், இதில் வந்துட்டு இன்டர்மீடியட் 10th +2 அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி எடுத்து படித்த மேத்தமேட்டிக்ஸ், ஃபிசிக்ஸ், இங்கிலீஷ் இது ஒரு சப்ஜெக்டாக படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து விண்ணப்பிக்க முடியும். 50% மதிப்பெண்கள் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து டிப்ளமோ, 3 இயர்ஸ் டிப்ளமோ கோர்ஸ் பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம். டிப்ளமோவில் engineering, electrical, electronics, automobile, computer science, instrumentation technology, information technology. So இந்த பாடத்திட்டத்தில் 3 வருட இன்ஜினியரிங் டிப்ளமோ முடித்த விண்ணப்பதாரர்களும் விண்ணப்பிக்க முடியும். ஸோ இவங்களுக்கும் 50% மதிப்பெண் கேட்டிருக்காங்க. அல்லது passed 2 years vocational course in with non vocational subject physics, mathematics from education boards recognised by central, state and union territory with 50% of marks in aggregate and 50% of marks in English in vocational course. So இது ஒரு கல்வி தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. Other than science subject, so அறிவியல் பாடத்திட்டம் அல்லாத மற்ற பாடத்திட்டத்தில் என்ன கல்வி தகுதின்னு கொடுத்துருக்காங்க. Passed intermediate 10th +2 equivalent examination in any stream subjects from education boards recognised by central, state and union territory with 50% of marks in aggregate, 50% marks in English. So இதுவும் ஒரு கல்வி தகுதியாக கொடுத்துருக்காங்க.
அல்லது passed 2 years vocational course from educational boards recognised by central, state, union territory with 50% marks in aggregate and 50 marks in English in vocational course or intermediate matriculation. English is not a subject in vocational course. So இதுவும் ஒரு கல்வி தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மேற்குறிப்பிட்ட கல்வி தகுதியில் எந்த விதமான கல்வி தகுதி உங்களுக்கு இருந்தாலுமே நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். ஸோ இந்த அக்னிவீர் வாயு இதற்கான medical standards for male and female candidates. So நீங்கள் வந்து குறைந்தபட்சமாக 152 சென்டிமீட்டர் வந்து உயரம் இருக்கணும், minimum acceptable height. For female candidates அவங்களுக்கும் மினிமம் அக்செப்டபுள் ஹைட் வந்து 152 சென்டிமீட்டர்ஸ். அவங்களே north east and hilly regions of Uttarakhand இது மாதிரி இந்த மாதிரி பகுதியில் இருக்கக்கூடியவங்க 147 சென்டிமீட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. In case of candidates from Lakshadweep minimum height will be 150 centimetres. So இந்த குறிப்பிட்ட பகுதிகளுக்கு வந்து அந்த உயரத்தில் வந்து வெவ்வேறு விதமான அளவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் எந்த ரீஜனில் வர்றீங்க, அதற்கான அந்த உயரம் என்ன அப்படின்றத முழுமையாக பார்த்துங்க. ஸோ அந்த எடை, ஒரு நபருடைய எடை எவ்வளோ இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. Weight should be proportionate to height and age as applicable for IAF. So Indian ஏர்ஃபோர்ஸுக்கான அந்த உயரம் மற்றும் அதற்கேற்ற அந்த எடை, அதற்கான அந்த ப்ரொபோர்ஷனேட் பிரகாரம் இந்த உயரத்திற்கேற்ற எடை இருக்கா அப்படின்றத உங்களுக்கு சோதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, செஸ்ட் வந்து மேல் கேண்டிடேட்ஸுக்கு மினிமம் செஸ்ட்டு, ஓகே, அது வந்து 77 சென்டிமீட்டர்ஸ் இருக்கணும். அதிகபட்சம் அதாவது விரிந்த நிலையில் வந்து 5 சென்டிமீட்டர் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விமன்ஸுக்கும் அதே மாதிரியான அந்த செஸ்ட் அளவு கொடுத்துருக்காங்க. The chest wall should be well proportionate and should be with minimum range of expansion of 5 centimetres. So விரிவடைந்த நிலையில் 5 சென்டிமீட்டர் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேட்கும் திறன் நார்மலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Able to hear forced whisper. So ஒரு மெல்லிய ஒரு சத்தத்தை வந்து 6 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து கேட்கக்கூடிய திறன் ரெண்டு காதுகளுக்கும் இருக்கா அப்படின்றத தனித்தனியாக வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதேமாதிரி பல் வந்து dental should have healthy gums. So நல்ல ஈறுகள் மற்றும் ஆரோக்கியமான பற்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக general health. So candidate should be fit for air force must conform to the medical standard, should be normal anatomy without loss or deformity. So அந்த உடல் வந்து எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏர்ஃபோர்ஸுடைய எல்லா விதமான மெடிக்கல் ஸ்டாண்டர்டுக்கும் நீங்கள் வந்து தகுதியானவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல்வேறு விதமான அந்த நோய் தொற்று பற்றின தகவல் கொடுத்துருக்காங்க. இது மாதிரியான நோய் தொற்றுக்கள் எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுபோக வந்துட்டு த எக்ஸாமினேஷன் ஆஃப் ஓகே பெண்களுக்கான ஒரு தனியான சிறப்பு வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு மருத்துவ பரிசோதனை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதேமாதிரி pregnancy for female candidates. So வந்து எந்த விதமான அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து இதில் வந்து விண்ணப்பிக்கிறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதேமாதிரி பாடி டேட்டூ, உடலில் எந்த விதமான நிரந்தர பச்சை குத்துதல். ஸோ நம்ம வந்து தமிழில் பச்சை குத்துதல்னு சொல்லுவோம். அந்த நிரந்தரமான பச்சை குத்துதல் எதுவும் இருக்க Permanent body tattoos are not allowed. So வந்து அனுமதிக்கப்படலை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ குறிப்பிட்ட ஒரு சில டேட்டூஸ் மட்டும் ஒரு சில குறிப்பிட்ட பகுதியில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்துட்டு ட்ரைப்ஸ் ஒரு சில அந்த பழங்குடியினர் இனத்தை சார்ந்தவங்களுக்கு வந்து அந்த டேட்டூ வந்து குறிப்பிட்ட விதமான டேட்டூஸ் மட்டும் அனுமதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த கேட்டகரியில் வரவங்களாம் அதை பார்த்துக்குங்க. Visual standards. So இந்த வேலைக்கு கண் பார்வை திறன் வந்து 6/12 each eye, correctable to 6/6 each eye. So வந்து என்ன விதமான கண் பார்வை திறன் இருக்கணும், என்ன விதமான அந்த கண் பார்வை திறன் குறைபாடு வந்து அனுமதிக்கப்பட்டிருக்குது. ஸோ இது மாதிரியான தெளிவான தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த மாதிரியான அந்த கலர் விஷன், ஸோ இது மாதிரியான maximum limits of refractive error. So இது மாதிரியான அந்த தகவல்லாம் இருக்குது. ஸோ அது டெக்னிக்கலான விஷயம். ஸோ அது உங்களுக்கு சரியாக இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் வந்து விண்ணப்பிங்க. ஸோ அது மாதிரி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. Agniveer Vayu will be enrolled in Indian Air Force under Air Force Act 1950 for a period of 4 years. So இந்த அக்னிவீர் வாயு இந்த பதவி வந்து 4 வருட காலத்துக்கு தான் உங்களுக்கு வந்து பணி வாய்ப்பானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Agniveer Vayu would form a distinctive rank in the Indian Air Force different from any other existing ranks. The Indian Air Force is not obliged to retain Agniveer Vayu beyond engagement period of 4 years. So இது மாதிரி அந்த வேலைவாய்ப்பு பற்றின அந்த முக்கியமான கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது எவ்வளோ நாளைக்கு வழங்கப்படும், அதுக்கப்புறம் அது நீட்டிக்கப்படுமா அல்லது நீட்டிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லையா, ஸோ இது மாதிரியான தகவல்கள். ஸோ இதை முழுமையாக படிச்சுக்கோங்க. ஸோ இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்குது அப்படின்னா தான் நீங்கள் வந்து இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கணும். Employability. Agniveer enrolled under this entry are eligible or liable to be assigned any duty in organizational interest at the discretion of the Indian Air Force. So உங்களுக்கு இந்த வேலையில் செஞ்சீங்க அப்படின்னா என்ன விதமான பணி உங்களுக்கு ஒதுக்கப்பட்டாலும் நீங்கள் வந்து செய்கிறது தயாராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதேமாதிரி ட்ரைனிங்கு, லீவு. ஸோ ஒரு வருடத்துக்கு வந்து 30 நாள் வந்து உங்களுக்கு விடுமுறை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் சிக் லீவ், மெடிக்கல் ஆஃபீஸருடைய ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில் உங்களுக்கு அந்த மருத்துவ விடுப்பு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் medical and CSD facilities. So வந்து for the duration of their engagement period in the Indian Air Force, Agniveer Vayu will be entitled for medical facilities at service hospitals as well as CSD provisions. So உங்களுக்கு வந்து இந்த பணியில் இருக்கும்போது உங்களுக்கு ஏர்ஃபோர்ஸ் அந்த ஹாஸ்பிட்டல் மூலமாக உங்களுக்கு அனைத்து விதமான மருத்துவ சேவைகளும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. PA allowances and allied benefits. So உங்களுக்கு என்ன மாதிரியான அந்த சலுகைகள்லாம் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. Agniveer Vayu enrolled under this scheme will be paid an Agniveer package of rupees 30,000 per month with a fixed yearly increment. In addition, risk and hardship allowances as applicable, dress and travel allowances will be paid. Perks such as ration, clothing, accommodation and leave travel concession shall also be provided as per the existing rules. So உங்களுக்கு மாதம் 30,000 ரூபாய் சம்பளம் வந்து வழங்கப்படும். அதுபோல் வந்து ரிஸ்க் அண்ட் ஹார்டன்ஷிப், அதாவது இந்த பணியில் இருக்கக்கூடிய அந்த கடினத்தன்மை மற்றும் உங்களுக்கு அந்த இருக்கக்கூடிய அந்த அபாயம், இதுக்கெல்லாம் ஒரு அலவன்சஸ் வந்து தனியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக வந்து உங்களுக்கான அந்த ட்ரெஸ்ஸு, அதற்கான அலவன்ஸு, உங்களுக்கான பயணப்படி, ஸோ இது மாதிரியான ரேஷனு, கிளாத்திங், அகாமடேஷன், ஸோ இது மாதிரி பல்வேறு விதமான அந்த சலுகைகள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாமே விதிமுறைகளின்படி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
So terminal benefits, Seva Nidhi package. So நீங்கள் வந்து இந்த பணியிலேருந்து ஓய்வு பெறும்போது உங்களுக்கு என்ன மாதிரியான அந்த சலுகையெல்லாம் கொடுக்கப்படும் அப்படின்ற ஒரு தெளிவான ஒரு பேக்கேஜ் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக வந்து first year customised package monthly 30,000, in hand 70% 21,000 ரூபாய் உங்களுக்கு வந்து கையில் கிடைக்கும். Contribution to Agniveer corps fund அது மாதம் 9,000. So contribution to corps fund by GOI மாதம் 9,000. ஸோ செகண்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 33,000, கைக்கு வர்றது 23,100, கான்ட்ரிபியூஷன் ஃபண்டு வந்து 9,900. தேர்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னா 36,500, மந்த்லி கான்ட்ரிபியூஷன் வந்து 25,000, ஓகே, 25,500 வந்து கையில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கான்ட்ரிபியூஷன் ஃபண்டு வந்து 10,950. நாலாவது வருடம் 40,000 ரூபாய் சம்பளம், 28,000 ரூபாய் கைக்கு வரும். 12,000 ரூபாய் வந்து உங்களுக்கு கான்ட்ரிபியூஷன் அக்னிவீர் கார்ப்ஸ் ஃபண்டு 12,000 போயிடும், மீதி வந்து உங்களுக்கு கையில் கிடைக்கும். So okay, total contribution in Agniveer corps fund after 4 years 5 லட்சம். ஸோ நீங்கள் வந்து 5 லட்ச ரூபாய் வந்து உங்களுடைய அந்த அக்னிவீர் கார்ப்ஸ் ஃபண்டுக்காக உங்களுக்கு பிடித்தம் செய்யப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So insurance, death and disability compensation. So Agniveer வாயுவில் நீங்கள் பணியில் இருக்கும்போது 48 லட்ச ரூபாய்க்கான உங்களுக்கான அந்த ஆயுள் காப்பீடு வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுபோக அக்னிவீர் ஸ்கில் சர்டிஃபிகேட், நீங்கள் வந்து அக்னிவீர் வாயு அந்த பணியை முடித்து நீங்கள் வெளியேறும்போது உங்களுக்கு என்ன விதமான அந்த ஸ்கில் செட் இருக்குது அப்படின்றத ஒரு சர்டிஃபிகேட் வந்து அவங்களுக்கு இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ வந்து ஃபர்தராக நீங்கள் வந்து வேறு விதமான பணிகளுக்கு முயற்சி செய்யும்போது அந்த ஸ்கில் சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு ரொம்ப உபயோகமானதாக இருக்கும். So sequence of examination. So இதில் வந்துட்டு phase 1 online test. So இதில் பார்த்தீங்க அப்படின்னா subject, science subject, total duration of online test shall be 60 minutes and shall comprise of physics, mathematics and English as per 10th plus 2 CBSE syllabus. So okay, இது வந்து ஃபேஸ் 1க்கான அந்த எக்ஸாம் பேட்டர்ன் இது. Other than science subject, total duration online test shall be 45 minutes and shall comprise of English as per 10th plus 2 CBSE syllabus and reasoning, general awareness. So இது வந்து அறிவியல் பாடத்திட்டம் அல்லாத மற்ற மாணவர்களுக்கான பாடத்திட்டம் இது. Okay, science subject and other science subjects, total duration of online test shall be 85 minutes and shall comprise of physics, mathematics and English as per 10th plus 2 CBSE syllabus, reasoning, general awareness. So okay, இதான் உங்களுக்கான அந்த ஃபேஸ் 1க்கான அந்த பாடத்திட்டம். Okay, marking pattern for online test. Okay, 1 mark for every correct answer, nil marks for unattempted questions, 0.25 marks shall be deducted for each wrong answer. So இந்த தேர்வு நீங்கள் அட்டன் பண்ணும்போது ஒரு சரியான பதிலுக்கு ஒரு மதிப்பெண்கள் வழங்கப்படும். ஸோ நீங்கள் வந்து ஒரு கொஸ்டின் அட்டன் பண்ண விட்டீங்கன்னா அதற்கு எந்த விதமான மதிப்பெண்களும் வழங்கப்படாது. நீங்கள் ஒரு கேள்விக்கு தவறாக பதில் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா 0.25 மதிப்பெண்கள் வந்து உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்ஸாக வந்து குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஃபேஸ் 2வில் பார்த்தீங்கன்னா, soon after the declaration of the result of phase 1 online test, a cut off will be applied on the normalized marks scored by the candidates in the phase 1 test, and state-wise shortlisted candidates will be sent to a new admit card on their registered email ID for phase 2 test at the designated ASC as per their domicile category chosen at the time of registration. So நீங்கள் வந்து ஃபேஸ் 2 1ல் வந்து ஆன்லைன் டெஸ்ட்டில் நீங்கள் வந்து தேர்வு பெற்று உங்களோட மதிப்பெண்கள் வந்து மதிப்பெண் அடிப்படையில் வந்து ஃபேஸ் 2க்கான ஒரு ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸுக்கு அட்மிட் கார்டு அவங்களுடைய இமெயில் ஐடிக்கு வந்து அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு அந்த குறிப்பிட்ட ஏஎஸ்சி அதில் போயிட்டு நம்ம, அதாவது எந்த மாநிலத்திலேருந்து விண்ணப்பித்திருக்கோமோ அந்த அதன் அடிப்படையில் ஒரு ஏஎஸ்சி அவங்க வந்து நமக்கு வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. ஸோ நம்ம அங்கே போயிட்டு ஸ்டேஜ் 2, அதாவது ஃபேஸ் 2க்கான அந்த தேர்வில் போய் கலந்துக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஏஎஸ்சிக்கு போகும்போது என்னென்ன விதமான சான்றிதழ்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற ஒரு பெரிய பட்டியல் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக colour print out of phase 2 admit card, உங்களுடைய அட்மிட் கார்டுடைய கலர் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போகணும். உங்களுடைய அந்த விண்ணப்பம் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது, ரிஜிஸ்டர் பண்ணும்போது அந்த downloaded on completion of online registration, so அந்த காப்பி வந்து கலரில் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போகணும். அதுபோக HB pencil, eraser, sharpener, glue stick, stapler and black blue ball point pen for writing. So இதெல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அதுபோக 8 copies of unattested passport size photograph. So எந்த விதமான கையொப்பமும் இடப்படாத உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃபு, அப்ளிகேஷனில் எது கொடுத்தீங்களோ அதே ஃபோட்டோகிராஃபு, ஸோ நீங்கள் வந்துட்டு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி ஒரு பெரிய பட்டியல் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய கல்வி தகுதிக்கான சான்றிதழ் எடுத்துகிட்டு போகணும். ஸோ இது வந்து முழுமையாக படித்து பார்த்துங்க. இதில் ரொம்ப சின்ன சின்ன தகவல்கள் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன விதமான அந்த தகவல் சம்மந்தப்பட்ட அந்த சான்றிதழ்கள்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத முழுமையாக பார்த்துக்கிட்டு இந்த சான்றிதழ் நகல், தேவையான அந்த செல்ஃப் அட்டஸ்டு சர்டிஃபிகேட்ஸு மற்றும் ஃபோட்டோகிராஃப்ஸ் இது எல்லாத்தையோட போயிட்டு நீங்கள் அந்த செகண்ட் ஸ்டேஜ் ஆஃப் அந்த செலெக்ஷன் வந்து நீங்கள் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுபோக additional skills, qualification, achievements. So உங்களுக்கு ஏதாவது சிறப்பு தகுதியில் இருக்குன்னா அது பற்றின அந்த உங்களுடைய தகவல்களை நீங்கள் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். Candidates with any additional skills, qualification, achievements in the field including but not limited to information technology, motor vehicle driving, maintenance, hospitality, logistics, accounting, catering, welding, typing skills, sports, etcetera are required to upload supporting certificates, documents through a link provided along with the phase 2 call letter. Also furnish them at the time of phase 2 testing. So நீங்கள் வந்து உங்களுக்கு சிறப்பு தகுதியில் இருக்குது அப்படின்னா அது என்ன மாதிரியான தகுதிகள், அது பற்றின சான்றிதழ்களை வந்து நீங்கள் ஃபேஸ் 2க்கான அந்த அட்மிட் கார்டு அந்த லிங்க்லேயே வந்து உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதில் அப்லோட் பண்ணணும். அதுமாதிரி ஃபேஸ் 2 டெஸ்டிங் போகும்போது அதற்கு தேவையான சான்றிதழ்களை நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, verification of eligibility. So இந்த பணிக்கு உங்களுக்கு தகுதி இருக்குதா அப்படின்ற ஒரு வெரிஃபிகேஷன் இருக்கும். உங்களுடைய சான்றிதழ் எல்லாமே வந்து பரிசோதிக்கப்பட்டு அதற்கான அந்த வெரிஃபிகேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இது போக பல்வேறு தகவல்கள் நோட் 3, நோட் 4, நோட் 5 அப்படின்ற அந்த அடிப்படையில் உங்களுக்கு வந்து பல்வேறு தெளிவான விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. என்ன மாதிரியான சான்றிதழ்கள் எடுத்துகிட்டு போகணும், ஸோ அதில் வந்து எந்த விதமான மார்க்கிங் இருக்கக்கூடாது, இது மாதிரியான சின்ன சின்ன தகவல்கள் இருக்குது. ஸோ அதை முழுமையாக பார்த்துங்க. அடுத்து வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் PFT. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 1.6 கிலோமீட்டர் வந்து வித்தின் 7 மினிட்ஸ் வந்து ஆண் விண்ணப்பதாரர்கள் வந்து கடக்கணும். பெண் விண்ணப்பதாரர்கள் 8 நிமிஷத்தில் வந்து அந்த தூரத்தை கடக்கணும். ஸோ ஓகே, PFT 2 இதில் பார்த்தீங்க அப்படின்னா 10 புஷ்அப்ஸு 1 மினிட், ஒரு நிமிஷத்தில் 10 புஷ்அப் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, 10 situps 1 minute, 20 squats 1 minute. So இதெல்லாமே வந்துட்டு அந்த மெடிக்கல் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் அதுக்கானது. இது வந்து மேலுக்கானது. ஃபீமேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 10 situps 1 minute and 30 seconds, 15 squats 1 minute 1 மினிட்ல பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த PFT அதற்கு அடுத்து உங்களுக்கு adaptability test 1, adaptability test 2 அது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக ஃபேஸ் 3ல் பார்த்தீங்க அப்படின்னா மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து அந்த உடலில் வந்து அதாவது ரத்த பரிசோதனை மற்றும் பல்வேறு விதமான பரிசோதனைகள், radiography chest, ultrasonography of lower abdomen, pelvis for female only. So any other investigation deemed necessary by the recruiting medical officer. So அந்த மருத்துவ அலுவலர் அவங்க வந்து பரிந்துரைக்கக்கூடிய அனைத்து விதமான அந்த மருத்துவ பரிசோதனைகளும் உங்களுக்கு வந்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம ஃபிட்டாக இருக்கணும். ஃபிட்டாக இருந்த அடிப்படையில் தான் நமக்கு வந்து இந்த பணி வாய்ப்பானது வழங்கப்படும். ஸோ இதே மாதிரி இன்னும் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு அந்த மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை முழுமையாக பார்த்துங்க. How to apply, இந்த வேலைக்கு எப்படி விண்ணப்பிக்கிறதுன்றதை பார்க்கலாம். Candidates are to fill online application by logging https agnipathvayu.cdac.in.in. So இந்த அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலமாக நாம் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். During online registration, the following documents are to be uploaded as applicable by respective candidates. So நீங்கள் வந்து 10th certificate, matriculation அதற்குடைய சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணணும். Chosen domicile certificate, COAFP certificates as mentioned in para 8. So para 8ல் குறிப்பிட்டிருக்கப்படி domicile certificate நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக intermediate 10th +2 equivalent mark sheet. So இது இல்லாமல் அல்லது 3 years engineering diploma final year mark sheet, okay, நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அது போக வந்துட்டு 2 years vocational course mark sheet of non vocational course with subjects English, physics and mathematics. So இது மாதிரி அந்த வெவ்வேறு கல்வி தகுதி நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஒரு 5 விதமான கல்வி தகுதி கொடுத்துருந்தாங்க. ஸோ நீங்கள் என்ன கல்வி தகுதி அடிப்படையில் வர்றீங்க, அந்த கல்வி தகுதிக்கு தேவையான அனைத்து சான்றிதழ்களும் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் குறிப்பிட்ட நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அது என்ன கேபி சைஸில் என்ன ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற அந்த விரிவான தகவல்கள் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய தம்ப் இம்ப்ரெஷன், உங்களுடைய signature, candidates parents guardians name signature. So இது மாதிரி பல்வேறு தகவல்களை வந்து நீங்கள் வந்து அந்த குறிப்பிட்ட ஃபார்மேட்டில் குறிப்பிட்ட கேபி சைஸில் தான் அப்லோட் பண்ணணும். ஸோ இது முழுமையாக பார்த்து அப்ளை பண்ணுங்கள்.
Examination fee. So இதுக்கு வந்து 550 ரூபா plus GST is to be paid online by the candidates while registering for the online examination. The payment can be made by the debit card, credit card, internet banking through payment gateway. The candidates are advised to follow the instruction steps given on the payment gateway and also print keep transaction details between their records. So நீங்கள் வந்து ஆன்லைனில் 550 ரூபா வித் ஜிஎஸ்டியோட நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதற்கான வழிகாட்டுதல் வந்து அவங்க அஃபிஷியலாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் பே பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு அந்த பணம் செலுத்தியதுக்கான அந்த டிரான்சாக்ஷனுக்கு உண்டான அந்த பிரிண்ட் அவுட் ஒன்று நீங்கள் கையில் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Refund of multiple payments. Okay, if multiple payments are received from candidate against single application, then that will be refunded back to the originating account after closing the registration and reconciliation of all payment records. So நீங்கள் வந்து ஒரே வேலைக்கு ஒரு பதவிக்கு விண்ணப்பிக்கும் போது ஒன்றுக்கு மேற்பட்ட பேமெண்ட் வந்து நீங்கள் ஆன்லைனில் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய அந்த எந்த கணக்குலேருந்து பணம் செலுத்தப்பட்டுச்சோ அந்த கணக்கே திருப்பி வர வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. General instruction for candidates are as follows. So நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கும் போது ஐந்து விதமான அந்த தேர்வு மையங்களுக்கு நீங்கள் வந்து ஆப்ஷன் கொடுக்கலாம். ஸோ அதிலிருந்து உங்களுக்கு அது எந்த ஒரு அது ஐந்து மையங்கள்லேருந்து ஒரு மையமானது உங்களுக்கு ஒதுக்கப்படும். So request for change of examination centre or date of selection test shall not be entertained. So எந்த விதமான நீங்கள் வந்து தேர்வு மையங்களை மாற்றுங்க அல்லது தேர்வு தேதியை மாற்றுங்க அப்படின்ற உங்களுடைய வேண்டுகோள் வந்து ஏற்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு 10க்கும் மேற்பட்ட அந்த ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து விண்ணப்பிக்கிறவங்க முழுமையாக பார்த்துங்க. ஸோ அதுலேருந்து உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன தகவல்கள் இருக்கும். ஸோ அதில் எந்த விதமான தவறுகளும் இல்லாமல் நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல். ஸோ அதை முழுமையாக பார்த்துங்க. ஸோ குறிப்பாக வந்துட்டு 10th +2 அல்லது வந்து டிப்ளமோ இது மாதிரி குறைந்தபட்ச கல்வி தகுதி இருக்கிறவங்களுக்கு அக்னிவீர் வாயு இந்த வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு சூப்பரான வாய்ப்பு. ஸோ இது வந்து 4 வருட பணியாக இருக்கலாம். ஆனால் இதில் கிடைக்கக்கூடிய அனுபவம் அப்படிங்கிறது நீங்கள் வந்து ஒரு நிரந்தர பணிக்கு வந்து முயற்சி செய்யும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு இருக்கும். ஸோ தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் குறிப்பாக வந்து ஆர்ம்டு ஃபோர்ஸஸ், நம்ம வந்து மிலிட்ரிக்கு போகணும் அல்லது போலீஸுக்கு போகணும், ஏர்ஃபோர்ஸுக்கு போகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்றேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அந்த முழுமையான தகவல்களை பார்த்து கடைசி தேதிக்கு மேலே விண்ணப்பிங்க.
இந்த சூப்பரான விமானப்படை அக்னிவீர் வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.